ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். நீங்களும் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் இன்றைய நாள் போல் என்றைக்கும் நல்லா சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வீட்டில் இறால் கூட்டு வைக்க போகிறேன். என்னடா இது அதிசயமாக இறால் கூட்டலாம் அப்படின்னு கேட்கலாம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் மேரேஜ் ஆகி ஒரு ஃபைவ் இயர்ஸில் அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வீட்டுக்கு வந்து இறால் கூட்டு வைக்க போகிறேன். இங்கே வந்து யாருமே இறால் வந்து மேக்ஸிமம் இங்கே வாங்க மாட்டேங்காங்க, ஏன்னா ரேட் அதிகம் அப்படிங்கிறதுனால. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா வீட்டிலேருந்து இறால் வந்து கொடுத்து விட்டாங்க. அதை தான் நான் கூட்டு வைக்க போகிறேன். இறாலுங்கிறத விட அதை கூனின்னு தான் சொல்லணும். ரொம்ப பொடுசாகவும் இருக்குது, கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நல்லா பெருசாக இருக்குது. வாங்க அதை நான் எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாமா? வாங்க.
நான் இன்றைக்கி இறால் கிரேவி செய்கிறதுக்கு காலையிலே பொரித்து வச்ச மீன் பொரித்த எண்ணெயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறேன். அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இறால் அது ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ் பெருசாக இருக்குது, மற்றது எல்லாமே சின்னது. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கிட்டாச்சு. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா பொடுசு பொடுசாக வெட்டி வச்சுருந்ததை போட்டு நல்லா லைட்டாக கொஞ்சம் வதங்கி எடுத்ததோட தக்காளியும் பொடுசு பொடுசாக வெட்டி வச்சுருக்கிறேன். அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் மொத்தமாக போட்டுருவேன். ஏன்னா மொத்தமாக நம்ம தக்காளியோடு சேர்த்து போட்டோம்னா அது ஒன்றா சேர்ந்து வதங்கிரும். நீங்கள் தனித்தனியாக போடணுன்னா கூட போட்டுக்கலாம். எனக்கா கடுகு சீரகம் எதுவுமே போட மாட்டீங்களா? ஆனால் நான் வந்து ஷார்ட்டாகவே செஞ்சு முடிச்சிருவேன். கடுகு சீரகம் வந்து நீங்கள் வந்து லாஸ்ட்டாக வந்து தாளிசம் பண்ணணுன்னா போ செஞ்சுக்கலாம். நான் வந்து தாளிசம் பண்ணாமலே இதை செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதுக்கு இடையில இதெல்லாம் நல்லா வதங்கின அப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து இதில் வந்து நான் சேர்த்துருக்கிறேன். இந்த மஞ்சள் தூள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாகவே சேருங்க, அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட நான் கடையில் வாங்கின சிக்கன் மசாலையே இதில் வந்து கொஞ்சமாக, ரொம்ப இல்லை, என்னோடய சின்ன கரண்டிக்கு நான் வந்து பாக்கெட்டில் போட்டு தட்டினேன்ல, அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு என் என்னோடய வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன கரண்டிக்கு ரெண்டு இது போட்டிருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி ரெண்டு ஸ்பூனுக்கு போட்டால் கூட போதும் சிக்கன் மசாலா. அதை நல்லா வந்து வதக்கி எடுத்த பிறகு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இதை வந்து நல்லா வேக விடுங்க. கொஞ்சம் சிம்லையும் இல்லாமல் ஃபுல்லாகவும் இல்லாமல் கொஞ்சம் குறைச்சி வச்சு நீங்கள் அடுப்பில் வந்து மீடியம் லெவலில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு இது பண்ணுங்கள். இந்த மாதிரி கொதித்து வந்ததோட அந்த கே இறால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுருங்கி நல்ல ஒரு இது சாஃப்ட்னஸில் வரும்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்புவும் பார்த்திங்கன்னா ரொம்ப போட்டுறாதீங்க, பார்த்து போடுங்க தேவையான அளவுக்கு ஏற்றாப்புல. நான் எங்கள் வீட்டில் வந்து சாப்பாட்டுக்கு வந்து உப்பு போட மாட்டேன். ஸோ அதனால் இதில் வந்து அதிகமாக கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். இதை வச்சு நாங்கள் வந்து சாப்பாட்டில் விரவி சாப்பிட்ற மாதிரி தான் கிரேவியாக செய்ய போகிறேன். இப்போ வந்து நம்ம எல்லாமே ஃபைனலாக முடிஞ்சிருச்சு. எண்ணெய்லாம் எவ்வளோ அழகாக பிரிஞ்சு வந்திருக்கு, எப்படி வந்திருக்குன்னு மட்டும் பாருங்கள். இப்போ கூட்டு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து டிபன் பாக்ஸ்க்கு மாற்றிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து என்ன சேர்ப்பேன்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி போடுவேன். கொத்தமல்லி மட்டும் லாஸ்ட்டாக ஃபைனலாக போட்டு அதோட அடுப்பை ஆஃப் பண்ணிடுவேன். இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறேன். டிபன் பாக்ஸில் நான் எப்படி வச்சு எங் என்னோடய குழந்தைக்கு கொடுக்குறேன்னு மட்டும் பாருங்கள். இதுதான் எங்கள் வீட்டு.